Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
இப்போ நம்மளுடைய ஜனனி ஜோதிடத்துடைய ஆராய்ச்சி மையத்துடைய நிர்வாக இயக்குனர் ஐயா அவர்கள் எனது ஜோதிட அனுபவம் தலைப்பில் பேச இருக்கிறார். ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம்.
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் பத்தொன்பதாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஜோதிட அனுபவ விதிகள். இப்போ தொழில் தான் வந்து மெயினா வந்து ஜோதிடத்துல நிறைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் எண்ணற்ற தொழில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கிரகத்தை எடுத்தீங்கன்னா அதனுடைய பிரிவுகள் நிறைய இருக்கு. தொழில் சம்பந்தமான பிரிவுகள் நிறைய இருக்கு. இப்போ ஒரு படிப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுல நிறைய பிரிவுகள் இருக்கு. அதுபோல ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிறைய தொழில்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜோதிடருக்கு சவாலாக அமையக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் தான். வந்து கேட்பாங்க, என்ன தொழில் செய்யலாம், என்ன தொழில் செய்தால் முன்னேற முடியும், அல்லது ஜாதகர் என்ன தொழில் செஞ்சிட்டு இருப்பார், இப்படியெல்லாம் கேள்வி மடக்கி மடக்கி கேள்வி கேட்பாங்க. அதற்கான ஜோதிட விதிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மிக துல்லியமாக இருக்கும். இதுல ஒரு ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டா ஒரு நாலஞ்சு விதிகள் வரும். முதல்ல உங்க லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி அவர் நின்ற நட்சத்திரம். உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கின்றாரோ அது எந்த இடமா வேணாலும் இருக்கலாம். ஆறாம் இடம் இருக்கலாம், எட்டாம் இடம் இருக்கலாம், பன்னெண்டாம் இடம் இருக்கலாம், பாதகமாக கூட இருக்கலாம். எந்த இடத்தில் நின்றாலும் அவர் நின்ற பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதியினுடைய தொழில் அமையும். இதுல ஒரு சில பேருக்கு என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் அதிபதி பலம் குறைஞ்சிடும், சுய தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். இப்ப இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மொத்தம் ஒன்பது கிரகம் இருக்கு இல்லையா? இதுல வந்து எந்த கிரகம் அதிக பாகையில் நிக்குது? ஒரு ராசியில முப்பது பாகை இருக்கு. அப்போ அந்த பன்னெண்டு ராசியிலையும் பாத்தீங்கன்னா எந்த கிரகம் அதிக பாகையில நிக்குது, அந்த கிரகம் அம்சத்தில் யாருடைய வீட்டில் இருக்குது, அந்த அம்சத்தில் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டு அதிபதியின் தொழில். அந்த விதி மிக துல்லியமாக வரும். தொழில் நீங்க பார்க்கணும், தொழில் நீங்க சொல்லணும், உங்ககிட்ட தொழிலை பத்தி கேட்கறாங்க அப்படின்னா நீங்க இது போன்ற எடுத்து சொல்லலாம்.
சரிங்க, இப்போ இதுல இந்த ரெண்டு விதியும் முடிஞ்சு போச்சு. முதல்ல நம்ம பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதியின் தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப அது போக ஒரு ஜாதகத்தில் அதிக பாகை, அதிக டிகிரி வாங்கிய கிரகம் எதுவோ அந்த கிரகம் அம்சத்தில், ராசி அம்சம் ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த அம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறது அந்த வீட்டின் அதிபதியுடைய தொழில் செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்க, இப்போ இந்த ரெண்டு கிரகம் பலம் குறைஞ்சு போச்சுங்க, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது இன்னொரு ஆப்ஷன், உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி யார், அவருக்கு நீங்க எதுவுமே பார்க்க தேவையில்ல. அந்த ஐந்தாம் அதிபதி யாரோ அவருக்கு உண்டான காரக தொழில், அவரோட நின்ற நட்சத்திர அதிபதி பார்க்க வேணாம், நின்ற ராசி அதிபதி பார்க்க வேணாம். ஐந்தாம் அதிபதி புதனா, புதன் என்றால் கல்வி சம்பந்தமானது, ஜோதிடம் சம்பந்தமானது, கணிதம் சம்பந்தமானது, இது போன்ற விஷயங்களை நேரடியாக சொல்லிடலாம். இப்போ இந்த ஐந்தாம் அதிபதிக்கு நீங்க நட்சத்திரம் பார்க்க தேவையில்ல, ராசி பார்க்க தேவையில்ல, எந்த ராசியில் இருக்காரு அப்படின்றத பார்க்க தேவையில்ல. சரிங்க, அப்ப இதுவும் கடந்து போன பிறகு உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் அதிக பலம் வாய்ந்துள்ளது?
ஆட்சி உச்சம்.
ஆமா, இருக்கக்கூடிய கிரகங்களில் எந்த கிரகம் அதிக பலம் வாய்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தினுடைய தொழிலை நீங்க செய்யலாம். இப்படிலாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பலன் மிக துல்லியமாக நூறு சதவீதம் ஒத்து வரும். இப்போ நீங்க உங்க இப்ப நீங்க நான் சொன்னேன் இல்லையா, இந்த விதியை உங்க ஜாதகத்துல நீங்க பொருத்தி பாருங்க.
இந்த உச்சமே ரெண்டுல இருக்கிறது எப்படி? அதாவது சந்திரன் வந்து பத்து புதன்
இப்போ உங்க லக்ன லக்னத்துக்கு எந்த அதிபதினு பார்க்கணும். என்ன என்ன லக்னம்? இல்ல என்ன லக்னம்? மீன லக்னம். மீன லக்னம் அப்படின்னாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதி குரு, பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், ஆஹ் குரு நின்ற நட்சத்திரம் பார்க்கலாம். பத்தாம் அதிபதினா குரு தான். அவர் குருனா ஆன்மீகம், ஜோதிடம், சாஸ்திரம், புரோகிதம், இதெல்லாமே சொல்லலாம். இந்த தொழிலுக்கு இது போன்ற விதிகளை, ஜோதிட விதிகளை நீங்க பயன்படுத்தும் போது மிக துல்லியமாக உங்களால் ஜோதிடத்துக்கு தொழிலை சொல்ல முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா வறுமையிலிருந்து கோடீஸ்வரனா வர்றது, கோடீஸ்வரனா இருந்து நடுத்தெருவுக்கு வர்றது. ராசி அம்சம் ரெண்டையும் வச்சுங்க. இது ராசி, இது அம்சம், ரெண்டையும் வச்சுங்க. இந்த ராசியில நிறைய கிரகங்கள் உங்களுக்கு யோகாதிபதிகள் உச்சமாகி இருக்கும், ஆட்சியாகி இருக்கும், கேந்திர திரிகோணத்தில் இருக்கும். இது ராசி. அப்போ உங்களுடைய யோகாதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, உங்களுடைய திரிகோணாதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, அல்லது தன லாபாதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, அல்லது கேந்திரம் திரிகோணம் இந்த ஸ்தானத்தில் இருந்தாலோ நல்ல வசதி வாய்ப்பு மிக்கவர்கள், கோடீஸ்வரன் கூட சொல்லலாம்.
நல்ல வருமானம் இருக்கும். இல்ல நீங்க பிறக்கும் போது பணக்கார குடும்பத்துல பிறந்திருப்பீங்க, அரசியல்வாதி குடும்பத்துல பிறந்திருப்பீங்க, ஊர் முக்கியஸ்தார் குடும்பத்துல பிறந்திருப்பீங்க. இப்போ சொல்லிட்டோம் இல்லையா, ஆட்சி உச்சம் பலமா இருக்கு. இப்ப அதே கிரகம் என்ன ஆகும்னா அம்சத்துல நீசமாகிடும், பலம் குறைஞ்சு போயிடும். அப்ப என்ன ஆகும்னா இந்த வசதி வாய்ப்பு பாதி காலம் வாழ்க்கையின் முற்பகுதி. இப்ப இந்த கிரகம் அம்சத்துல நீசமாகி போச்சு, வாழ்க்கையின் பிற்பகுதியில வறுமையை சந்திப்பார். பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்தால் பத்து பேர்கிட்ட வேலைக்கு போகும் பிற்பகுதியில். ஏன்னா வருமானம் குறைஞ்சிடும், இருக்கிற சொத்து பூரா அழிஞ்சிடும், அழிச்சிடுவாங்க இவங்க, அது போன்ற நிலைமை. அதே போல ராசியில நீச்சம் ஆயிட்டால் உங்களுடைய யோகாதிபதியா இருக்கலாம், தன லாபாதிபதியா இருக்கலாம், திரிகோணாதிபதி கேந்திராதிபதிகளா இருக்கலாம். ராசியில் நீசம் ஆயிடுச்சுங்க, அஸ்தங்கம் ஆயிடுச்சு, வக்கரம் ஆயிடுச்சு, கிரக யுத்தம் ஆயிடுச்சு, இப்படிலாம் இருந்து அம்சத்துல ஆட்சியோ உச்சமோ பெற்று விட்டால் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில பிறந்திருப்பீங்க, வறுமையில வளர்ந்திருப்பீங்க, சரியான படிப்பு கூட இருக்காது. இந்த அம்சத்துல ஆட்சி உச்சம் பெற்ற காரணத்தால முன் வாழ்க்கை, ராசி என்பது முன் வாழ்க்கை, அப்ப அந்த முன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையின் பிற்பகுதி மிக அற்புதமான உயர்ந்த நிலைக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே நீச்சம் பெற்று அங்கே ஆட்சி பெறுவது. இதைத்தான் வந்து நம்ம நீச்சப்பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிரகம் ராசியில நீச்சமாகி போச்சு, அந்த கிரகத்தினுடைய பலன் இல்லை அப்படின்னு டப்புன்னு எடுத்தோம்னா நீங்க பலன் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, பலன் மாறி போயிடும். அம்சத்துல அவர் என்ன நிலைமையில் இருக்கார் அதையும் நீங்க கவனிக்கணும். அடுத்தது பலம் குறைந்த கிரகம் பலன் தருமா? இப்போ உங்க ஐந்தாம் அதிபதி எடுத்துக்கலாம், பலம் குறைஞ்சி போச்சு, அப்போ புத்திர பாக்கியம் இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஒன்பதாம் இடம் எடுத்துக்கங்க, பாக்கியஸ்தானம். அப்ப இவருக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் நல்லா தடைப்படுமா, கிடைக்காதா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இரண்டாம் இடம் வருமானம் இல்லாம போயிடுமா? அடுத்து நாலாம் இடம் வண்டி வாகனம் வாங்க முடியாதா? தாய் தந்தை கூட சேர முடியாதா? ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா திருமணம் ஆகாதா? இப்படிலாம் நீங்க கேள்விகளை கேட்கலாம், உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். ஒரு கிரகம் பலம் குறைந்து விட்டால் கொஞ்சம் கால தாமதப்படுத்தும், முழுமையா இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனுடைய தசா புத்திகள், தசை விட்டுடுங்க, ஆனா அடிக்கடி சொல்றதுதான், தசை பலன் கொடுக்காது, புத்தி தான் பலன் கொடுக்கும். அப்போ அந்த பலம் குறைந்த கிரகங்கள் அவர்களுடைய புத்தி காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அந்த பலனை செய்வார்கள். கொஞ்சம் பொறுமையாக தாமதமாக செய்வார்கள். கிரகங்கள் பலம் குறைந்தாலும் அந்த கிரகத்தினுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அடுத்தது திருமணம் ஆகாத ஒரு சூழ்நிலை.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மூணு ஏழு பதினொன்னு காம திரிகோணம். இந்த வீட்டு அதிபதிகள் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா திருமணம் ஆகும், இல்லைன்னா திருமணம் ஆகாது. இல்ல அப்படி மீறி திருமணம் பண்ணிட்டாங்கன்னா டைவர்ஸ்ல பிரிஞ்சு நிற்பாங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலை உண்டாகும். சரிங்க, கடைசி வரைக்குமே திருமணமே ஆகாதுங்க அப்படின்னா நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஜாதகத்தை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ரெண்டு கிரகம் இருக்கு இந்த திருமணத்துக்கு. களத்திர காரகன் ஒண்ணு இருக்கும், களத்திர ஸ்தானாதிபதி ஒண்ணு இருக்கும். இது ஆண் ஜாதகமா இருந்தா ஏழாம் அதிபதி எடுக்கலாம், சுக்கிரன் எடுத்துக்கலாம். பெண் ஜாதகமா இருந்தா ஏழாம் அதிபதி எடுக்கலாம், செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய் தான் பெண்களுக்கு களத்திர காரகன். இப்போ ஆண் ஜாதகத்துல பார்க்கும்போது சுக்கிரன், அடுத்தது ஏழாம் அதிபதி. இந்த ரெண்டு கிரகமும் பாதிக்கப்பட்டால் திருமணம் ஆகாது. அப்படி மீறி திருமணம் பண்ணால் ஒரே மாசம் அல்லது மூணு மாசம் இதுக்குள்ளாரிய பிரிவினைகள் ஏற்பட்டுரும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் அஸ்தங்கமாகி ஒருத்தர் நல்லா இருக்காருன்னா திருமணம் ஆயிடும். திருமண வாழ்க்கையில எந்த சிக்கலும் வராது. ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மிருத்யு பாகைன்னு ஒரு பாகை இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கு மிருத்யு பாகைன்னு ஒன்று இருக்கு. மிருத்யு பாகைன்னா டெத் பாயிண்ட், மரண புள்ளி. அந்த புள்ளியில போய் நின்று போச்சுன்னா திருமணம் நடக்காது. அது சுக்கிரனா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஏழாம் அதிபதியா இருந்தாலும் சரி, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மிருத்யு பாகையில் நின்று இன்னொரு கிரகம் அஸ்தங்கம், வக்கரம், கிரக யுத்தம், நீசம் இப்படி ஆகி போச்சுன்னா திருமணம் நடக்காது, நடந்தாலும் நிலைக்காது. இது திருமண நிலை, திருமணமே ஆகாத நிலை. அதுவே நீங்க பெண் ஜாதகமா இருந்தா ஏழாம் அதிபதியும் செவ்வாயும் எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு கிரகமும் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னால் இவர்களுக்கு திருமணம் ஆகாது. இதுலயே வந்து முக்கியமா ஒரு பாயிண்ட் என்னன்னா, அந்த மிருத்யு பாகை நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு ஒன்பது கிரகம் இருக்கு இல்லையா, ஒன்பது கிரகத்துக்கும் மிருத்யு பாகை இருக்கு. இப்போ ஒரு ராசி முப்பது பாகை இருக்குதுன்னா அதுல ஒன்பது கிரகத்துக்கும் மிருத்யு பாகைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த பாகையில போய் அந்த கிரகம் நின்று போச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய பலன் அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாது. ஒன்று ஆதிபத்தியத்தை கெடுத்துப்படும், இல்லைன்னா காரகத்துவத்தை கெடுத்துப்படும். இதை மட்டும் நீங்க நோட் பண்ணீங்கன்னா போதும், மிக துல்லியமாக உங்களால் பலன் சொல்ல முடியும். சரிங்க, வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றியா. நீங்க ஒரு வருஷம் படிச்சு முடிச்ச உடனே ஆராய்ச்சின்னு ஒரு மூணு மாசம் படிக்கும்போது ஐயாவை பயன்படுத்திக்கலாம். அற்புதமா தெளிவா பலன் சொல்லக்கூடிய அற்புதமான ஆராய்ச்சி உங்களுக்கு ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.